Egg pepper fry இன்றைக்கி சூப்பரான சுவையான எக் பெப்பர் ஃப்ரை ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறதை அந்த வீடியோவில் பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வறுவல், ஸோ முட்டை மசாலா அது வந்து பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷுக்காக வந்து சூப்பராக செய்ய போகிறோம். ஸோ முட்டையை அவிச்சு அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஆனியன் பொடி வெங்காயத்தை வந்து அப்படியே நறுக்கி வச்சுக்கிட்டோம். கடாய் வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கடல் எண்ணெய், மல்லாட்டை எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கடாயில் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு கொஞ்சமாக போட்டுக்கிறோம்.
கொஞ்சம்
கடுகு பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்கிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச எக்கு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கடாயில் போட்டுக்கணும். வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும்.
தேவையான அளவு
தேவையான அளவு
ரெண்டு ஸ்பூன் கொட்டினா சால்ட்டு
உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு, மஞ்சள் தூள் கொஞ்சமாக, பெப்பர் மிளகு பொடி கொஞ்சமாக தேவையான அளவு.
போதுமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. பெப்பர் முட்டை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. போட்டு சாப்பிட வேண்டியதான்.
போகிறதா கீரைன்னு சொல்லு.
சாதம், அப்புறம் நம்ம வீட்டில் இருந்து கிடைச்ச முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரைக்கு பெஸ்ட்டான side dish pepper egg fry சாப்பிட வேண்டியதான்.